அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: للصائم فرحتان، فرحة عند فطره، فرحة عند لقاء ربه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அளவிலா கருணையும் கிருபையும் அண்ணல் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை அடிபற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இவ்வுலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. வாழும் காலமெல்லாம் அவனை வணங்கி வழிபட்டு வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ஒரு ரமலான் மாதத்திலே நாமெல்லாம் இங்கே விட்டிருக்கின்றோம். அல்லாஹ் உயர்ந்த இந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் மாதம் ஏன் நமக்கு தரப்பட்டிருக்கிறது, ரமலான் ஏன் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததாக திருக்குர்ஆன் சொல்லுகிறது. ஆயிரம் ஆண்டுகள் இவ்வுலகத்திலே வாழ்ந்த சமூகம் இருக்கிறது. ஆயிரம் வருஷம் வாழ்ந்து அவங்க வணக்கம் செய்தா அந்த அமல்கள் எவ்வளவு பெரியதாக இருக்க முடியும். ஹதீசுகளிலே சிலரை பற்றி சொல்லப்படுகிறது, ஆயிரம் ஆண்டுகள் அல்லாஹுவின் பாதையில் அவர்கள் தியாகம் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதாக. இப்படியெல்லாம் வருகிற போது இந்த உம்மத்தே முகமதியா சொர்க்கத்துல பாதி பேர் இருப்பாங்க என்று ஹதீஸ் இருக்கு. பாதி பேர் சொர்க்கத்தை நிரப்புகிற அளவுக்கு இந்த உம்மத்து வர வேண்டும் என்றால் அவர்கள் அமல்கள் எவ்வளவு கூட இருக்கணும், அவங்க பாவம் எவ்வளவு மன்னிக்கப்பட்டிருக்கணும். இந்த தரஜாவை அடையணும்னா எல்லா உம்மத்தை விட இந்த உம்மத்து மேலா போகணும்னா சில வாய்ப்பை தரணும். கொஞ்சம் பலகீனம் இருக்கும்போது சில வாய்ப்பை கொடுக்கணும் இல்லையா? அப்பத்தான் அந்த இடத்துக்கு போய் நிக்க முடியும். எனவே இந்த உம்மத்திற்கு ரமலானை தருகிறார். திருக்குரானில் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிற போது ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனா இல்லா ஹம்சீன ஆமா, அவங்க ஆயிரம் வருஷம் வாழ்ந்தாங்க, ஐம்பது அதில் குறைத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த சமூகத்தை எல்லாம் விட இந்த உம்மத்து மிகைத்து நன்மையை பெற வேண்டுமானால் புனித ரமலான் போன்ற லைலத்துல் கத்ர் போன்ற பாக்கியங்களை நமக்கு கொடுத்து அதை பயன்படுத்துமாறு அல்லாஹ் நமக்கு பணிக்கின்றான். எனவேதான் தாபியின்கள், சஹாபிகள், பெரியவர்கள் எல்லாம் ரமலான் வருவதற்கு முன்பே துவா செய்வார்கள். கான ஸலஃபு யதுஊன அல்லாஹ சித்தத அஷ்ஹுர் ஐயுபல்லிகஹும் ரமலான. ரமலானுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பே ரமலானை அடைவதற்காக வேண்டி பிரார்த்திப்பார்கள். ரமலான் முடிந்த ஆறு மாதத்திற்கு சும்மா யதுஊன சித்தத அஷ்ஹுர் ஐயக்பல மின்ஹும், இந்த ரமலானில் அவர்கள் செய்த தாங்கள் செய்த அமல்கள் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று துவா செய்வார்கள். ரமலான் வருவதற்காக வேண்டி அவர்கள் செய்த துவாக்கள், அவர்கள் எதிர்பார்ப்புகள் ஹதீசுகளிலே வரலாறுகளில் இருக்கிறது. அல்லாஹும்ம சல்லிம்னா ரமலான் வ சல்லிமு லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை சலாமத்தாக ஆக்கி தருவாயாக என்றெல்லாம் அந்த பிரார்த்தனைகள் இந்த ரமலான் மாதத்தை வரவேற்பதாக இருந்தது. எனவே புனித ரமலானை அடைந்திருக்கக்கூடிய நாம் அந்த பாக்கியத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீசுகள்ல நீண்ட ஹதீசுகளாக இதை சொன்னார்கள். ஜவாமியுல் கலிமுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சுருக்கமா தான் பேசுவாங்க. ஆனா ரமலானுக்கு முன்னால் என்ன செஞ்சாங்கன்னா நீண்ட நீண்ட உரைகளை சொன்னார்கள். ரமலானின் சிறப்புகளை பற்றி பேசினார்கள். இதா ஜா ரமலான் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னா, ரமலான் வந்துட்டா சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது. வஉல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தின் வாசல்கள் பூட்டப்படுகிறது. வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். ஏன் சொர்க்கத்தை அல்லாஹ் திறக்க வேண்டும்? இது நன்மைகள் போய் சேருகிற காலம், நன்மைகள் செய்து சொர்க்கவாதிகளாக நாம் மாறுகிற காலம். நரகம் ஏன் பூட்டப்படுகிறது? நரகத்திலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். நரகத்தைக்கு கொண்டு போய் சேர்க்கிற பாவங்கள் இந்த மாதத்திலே குறைகிறது. அதற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு வைத்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிற இந்த மாதத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்று சொன்னார்கள். இந்த உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய, இந்த நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய அஞ்சு சிறப்பு அம்சங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த ரமலான் மாசம் வந்து விட்டதா, நல்லர் அல்லாஹு தஆலா இலைஹிம் அல்லாஹ் அருள் கண் கொண்டு இந்த ரமலானிலே இருப்பவர்களை அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ்வுடைய அருள் பார்வை யார் மீது பட்டு விட்டதோ, வமன் நல்ல நல்லரல்லா, அல்லாஹ் யாரை பார்த்து விட்டானோ, லம் யுஅதிபுஹு அபதா, அவர்களை ஒரு காலம் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். அப்ப புனித ரமலானில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் பார்வை நம் மீது விழுந்திருக்கிறது. அருள் பார்வை விழுந்ததாலே அல்லாஹ் நமக்கு கிடை கொடுத்திருக்கிற பாக்கியம் என்ன? அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான் என்கின்ற பேற்று. எனவேதான் ரமலான் கிடைப்பது அவ்வளவு சிறந்த ஒரு பாக்கியம். இரண்டாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹலுஃபு ஸாயிமி அத்யபு மின் ரீஹில் மிஸ்கி. கஸ்தூரி வாடையை விட ஒரு நோன்பாளியின் வயிற்றிலிருந்து உணவு காலியான பிறகு ஒரு வாடை வருகிறதே, அது அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விட சிறந்தது. கஸ்தூரி அளவுக்கு சிறந்ததுன்னு ஒரு வார்த்தை இருக்கு, கஸ்தூரியை விட சிறந்ததுன்ற வார்த்தை இருக்கு. ஹதீஸ்ல வருது, ஒரு ஷஹீது ரத்தம் தோய்ந்து அவர் கீழே இருக்கிறார். அவருக்கு என்ன சட்டம் தெரியுமா? அவரை குளிப்பாட்டக்கூடாது. அவர் ஒரு கசப்பு மாத்திரம்ன்ற பேர்ல அவர் ட்ரெஸ்ஸை கழட்டக்கூடாது. எல்லோருக்கும் குளிப்பாட்டுதல் உண்டு, ஒரு ஷஹீதை குளிப்பாட்ட மாட்டாங்க. அவர் உடுத்தி இருந்த அதே உடையோடு ஒரு இடத்துல அடக்குவார்கள். நாளை கியாமத்துடைய நாளில் அந்த உடையோடு அவர் கியாமத்திலே வருவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தமுஹு கல் மிஸ்கி, அவருடைய ரத்தமும் அதனுடைய வாடையும் இருக்கிறதே, அவைகள் கஸ்தூரியை போல இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் நோன்பாளியை சொல்லுகிற போது அத்தியவு மின் ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரியை விட மன முக்கியதாக அவருடைய வாடை வாய் வாடை இருக்கும். ஒரு இபாதத்தினுடைய அசர், ஒரு வணக்கத்தினுடைய அடையாளம் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தௌராத் வேதம் கொடுக்கணும், நீங்க முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு தௌராத் வாங்குவதற்கு தூர்சினா மலைக்கு வாங்க என்று அல்லாஹ் அழைப்பு விடுத்தான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமும் நோன்பு வச்சாங்க. முப்பது நோன்பு முடிஞ்சு அல்லாஹ்வை பார்க்க போறோன்ற சந்தோஷத்துல அவர்கள் தங்களை சுத்தப்படுத்தி தங்களை அல்லாஹ்வை சந்திக்கின்ற ஒரு ஆசையில பல் விளக்கி தங்களை அழகுபடுத்தி கொண்டு தூர்சினா மலைக்கு போனப்ப அல்லாஹ் சொன்னா, மூசாவே நீங்க நோன்பு வச்ச மாதிரி வந்திருக்கணும். பாபா அத்னா மூசா சலாசீர லைலத்தன் ஃபஅத்மம்னாஹா, போய் ஒன்னொரு பத்து நோன்பு வச்சுட்டு நோன்பாளி மாதிரியே இங்க வாங்க என்று அல்லாஹ் அனுப்பி வைத்தானா. ஒரு வணக்கத்தினுடைய அடையாளம் ஒரு மனிதனிடம் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே தான் ரொம்ப சஜிதா செஞ்சு நெத்தியில ஒரு அடையாளம் பட்டுறது இல்லையா, அந்த அடையாளத்தை நரகம் தீண்டாது என்று ஹதீஸ்ல வருது. அது வணக்கத்தினுடைய வெளிப்பாடாய் வந்த அடையாளங்கள். நம்மிடம் அது போன்ற அடையாளங்கள் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். நோன்பாளியின் வாய்வாடை கஸ்தூரியை விட சிறந்தது.
மலாயிக்கத்துமார்கள் எல்லாம் நமக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். நான்காவதாக சொர்க்கம் இந்த மாதத்தில் அலங்கரிக்கப்படுகிறது. ஐந்தாவதாக சொன்னார்கள், அல்லாஹ் இந்த மாதத்திலே நோன்பாளிகளுக்கு கூலி கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். சஹாபிகள் கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் அன்னைக்கு தான் நோன்பாளிகளுக்கு கூலி கொடுக்கப்படுகிறதா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் வேலை முடிகிற அன்னைக்கு தான் கூலி கிடைக்கும், பெருநாள் அன்றைக்கு அந்த கூலி கிடைக்கும் என்று சொன்னார்கள். ரமலானுடைய கடைசி இரவில் அவருக்கு அதற்கான பாக்கியங்கள் அல்லாஹுவால் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அமர்ந்திருக்கின்ற இந்த ரமலானிய மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் புரிந்து கொள்ளுகிற போதுதான் இந்த ரமலானுடைய ஒவ்வொரு நொடியையும் நிமிடங்களையும் அதை எவ்வாறு நன்மையிலே முதலீடு செய்வது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதற்காக வேண்டி நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தின் சிறப்பை சொல்வதற்கு பல்வேறு ஹதீசுகளிலே ஆர்வமூட்டி பல்வேறு செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். ஒரு சஹாபி ரலியல்லாஹு கனவு காக்கிறார். இந்த கனவு யார் குறித்தது என்று சொன்னால், ரெண்டு பேர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார்கள். அதுல ஒருத்தருக்கு ரொம்ப இபாதத்து செய்கிற ஆர்வம் இருக்கு, அல்லாஹ்வோட பாதையில ஜிஹாது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கு. இன்னொருத்தர் சாதாரணமாகத்தான் அமல் செய்து கொண்டிருந்தார். அந்த இரண்டு பேரிலே ஒருவர் ஜிஹாதிலே போய் உயிர் நீத்து விடுகிறார், இன்னொருவர் ஒரு வருடம் வாழ்ந்து மரணிக்கிறார். இந்த இரண்டு பேரையும் இந்த சஹாபி கனவுல காணுகிறார்கள். என்ன கனவுனா, மூணு பேர் அந்த சொர்க்கத்தினுடைய வாசல் படியில நிற்கும் போது முதலாவது அழைக்கப்படுகிறார். யார் அழைக்கப்பட்டிருக்கணும்? அல்லாஹ்வோட பாதையில உயிர் நீத்தவர் அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனா யார் அழைக்கப்பட்டார் என்றால், வீட்டிலே இருந்து மரணித்த அந்த மனிதரை, அந்த சஹாபியை முதல்ல கூப்பிடப்பட்டது. ரெண்டாவதா ஷஹீது உள்ள போனார். மூணாவதா சொன்னாங்க, உனக்கு உங்களுக்கு ஒன்றும் டைம் வரல, நீங்க போங்க என்று சொல்லிவிட்டார்கள். இதுதான் கனவு. இந்த கனவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை கொண்டு வந்த அந்த சஹாபி சொன்ன போது ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இதுல என்ன ஆச்சரியம் இருக்குது என்று கேட்டார்கள். அப்போ வந்து அந்த சஹாபி சொன்னார், அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னா அவரெல்லாம் முதல்ல கூப்பிட்டுருக்கணும். வீட்டுல ஒரு வருஷம் வாழ்ந்து மௌத்தா போனவர் ஏன் முதலில் அழைக்கப்பட்டார் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைஸ கது மகதா ஹாதா பாதஹு சனா, இவரு ஷஹீதானவருக்கு பிறகு ஒரு வருஷ காலம் இந்த உலகத்துல வாழ்ந்தாரா இல்லையா? காலுபல் ஆமா வாழ்ந்தார் என்று சொன்ன போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ அதரக ரமலான ஃபஸாம ஃபஸல்லா, அவர் ரமலான் மாசத்தை அடைந்து அதுல தொழுதிருப்பார் இல்லையா, நோன்பு வைத்திருப்பார் இல்லையா, வ கதா வ கதா ஃபி சஜிதா, இப்படி பல வணக்கங்களை எல்லாம் செய்திருப்பாரா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், இது அபாது மாபைன ஸமாஇ வல் அருள், இவருடைய இந்த வணக்கம் இருக்கிறதே ஷஹீதுக்கும் இவருக்கும் மத்தியில வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள தூரம் அளவிற்கு அது நன்மையை அதிகரி அதிகரித்து விட்டது என்று குறிப்பிட்டார்கள். ஒரு ரமலான் கிடைத்து விட்டால் ஒரே ஒரு ரமலான், இது கடைசி ரமலானாக கூட நமக்கு இருந்து விட்டு போய்விடும். அந்த ஒரு ரமலான் கிடைத்து விட்டால் அந்த ரமலானை கொண்டே அல்லாஹ்விடத்திலே நாம் வெற்றி பெற்று விடலாம். அந்த அளவு மிகப்பெரியதொரு பாக்கியத்தை பொருந்தியதாக இந்த ரமலான் இருக்கிறது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு விளக்கமூட்டினார்கள். இந்த நோன்பிலே அல்லாஹு தாலா நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். நோன்பு வைப்பவர்களுக்கு இரண்டு வகையான கூலிகள், ரெண்டு சந்தோஷங்கள். ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரிஹி, நோம்பெல்லாம் முப்பது நோன்பு முடிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும், எல்லோரும் ஒன்று கூடி நாம் எல்லாம் சந்தோஷத்தோடு இருப்போம். இரண்டாவது ஒரு சந்தோஷம் இந்த லிகாஇ ரப்பிஹி, ரப்பை சந்திக்கின்ற போது ஒரு சந்தோஷம் ஏற்படும். என்ன சந்தோஷம்? அல்லாஹ் தொழுகைக்கு கூலி கொடுத்துருவான். அந்த சொர்க்கவாதி தொழுகைக்கான கூலிகளை கையில வாங்கிடுவார், ஹஜ்ஜுக்கான கூலியை வாங்கிடுவார், எல்லாத்தையும் வாங்கிடுவார். ஆனா ஒரே ஒரு நன்மைக்கு கூலி என்னன்னு தெரியாது. அல்லாஹ் அதை தனியாக கூப்பிட்டு வழங்குவான். ஆனா அஜ்ஸியு பிஹி, அந்த நோன்புக்கு நான் தான் கூலி தருவேன். அது எவ்வளவு என்ன கூலி என்று தெரியாது. நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்திக்கிற போதுதான் அந்த கூலி என்ன என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பிஹி, அல்லாஹ்வை எல்லா நன்மைகளோடும் நாம் சந்திப்போம். ஆனால் ஒரு நோன்போடு நாம் அல்லாஹ்வை சந்திக்கிற போது, நோன்பு வைத்ததற்கான கூலியை பெறுகிற போது அல்லாஹ்வை நாம் சந்திக்கிறோம் இல்லையா, அந்த சந்திப்பு மகத்தான சந்திப்பு என்று நல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் அப்படி சிறப்பு? அல்லாஹ் சொல்லுகிறானாம், ஒரு மனிதன் அவன் உணவை விட்டது, குடிபானத்தை விட்டது, அவன் இச்சைகளை தடுத்துக் கொண்டது எனக்காக வேண்டித்தான். இந்த எவ்வளவு வணக்கங்கள் இருக்கிறது, தொழுகிறோம், நாம் தான் அல்லாஹ்வுக்காக வேண்டிதான் தொழுகிறோம். ஆனால் அதுல ஒரு சின்ன முகஸ்துதி உண்டாக வாய்ப்பு இருக்கிறது. பாய் எப்பயுமே கரெக்டா பள்ளிவாசல்ல தான் இருப்பாருன்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் அதுல முகஸ்துதி உண்டாயிடும். ஹஜ்ஜுக்கு போகிறார் அல் ஹாஜ் என்று சொன்னால் அமலோடு இன்னொரு சிறப்பும் ஒரு பாராட்டுதலும் உள்ளே வந்து விடுகிறது. ஆனா ஒரு நோன்பாளி நோன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாரும் நோன்பாளி நீங்க நம்பலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே அவர் தனிமையில் இருக்கிறார். கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சிடலாம், சாப்பிட்டுறலாம், அதை செய்து விட்டு நோன்பாளியாக கூட காட்சி தந்து விடலாம். ஆனால் உணவை ஒரு மனிதன் விடுகிறான், குடிபானத்தை விடுகிறான். தன்னுடைய அந்த தியாகத்தை யாருக்காக வேண்டி செய்கிறான் என்றால் களப்பற்ற முறையில் எனக்காக வேண்டி மட்டும் செய்கிறான். எனவே இந்த தியாகத்தை அல்லாஹ் போற்றுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு ஹதீஸில அன அஜ்ஸியு பிஹி என்பதை போல நானே அன நானே அவனுக்கு கூலியாகி விடுகிறேன் என்ற கருத்தையும் இந்த ஹதீஸுக்குள்ளே இருந்து எடுத்து தருகிறார்கள். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நோன்பு பல்வேறு படிப்பினைகளை பாடங்களை நமக்கு தர வேண்டும். நம்மிடத்திலே இஹ்லாஸை அதிகப்படுத்த வேண்டும். எல்லா வணக்கங்களிலிருந்து நோன்பு ஏன் வேறுபடுகிறதுனா, இது இஹ்லாஸ பாடம் நடத்துது. அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிற பண்பை நம்மிடம் வளர்க்கிறது. ஒரு மாசத்துக்குள்ள பயிற்சி அல்ல, ஒரு மாசத்துக்கான பயிற்சி அல்ல, அது அடுத்து இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களுக்குமான தேவையான பயிற்சி. நீங்கள் எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்கள் என்கிற பயிற்சி தருகிறது. ஒரு மனிதன் தனிமையிலும் அல்லாஹ்வை பயந்திருக்கின்ற போது அது இறையச்சத்தை தருகிறது. லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு ஏன் வைக்கப்படுகிறது என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த நோன்பு என்று சொல்லுகிறான். இந்த நோன்பிலே பல்வேறு படிப்பினைகளை கிடைக்க வேண்டுமா? நீங்கள் இந்த நோன்பு வெறும் பட்டினியாக மட்டும் இருப்பது நோன்பு அல்ல. உங்கள் கண்கள் நோன்பு இருக்க வேண்டும், உங்களுடைய உணர்வுகள் நோன்பு இருக்க வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் நோன்பு இருக்க வேண்டும். எதெல்லாம் சிந்திக்க கூடாதோ அதை சிந்தனையை விட்டுறணும், எதையெல்லாம் பார்க்க கூடாதோ பார்வையை விட்டுறணும். இதையோட மூன்றையும் சேர்த்து செல்போனையும் சேர்த்து நாம் விட்டுவிட வேண்டும். நோன்பாளி என்பவருக்கு வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல, நம்முடைய அங்க அவயங்களை எல்லாம் இது போன்ற பாவங்களிலிருந்து நாம் நீக்கிவிட வேண்டும். மல்லம் எதா கவுல ஜூர், நோன்பு வைத்துக் கொண்டு பொய் சொல்வதை, புறம் பேசுவதை, இன்னபிற செயல்களை விடாதவர் உணவை விட்டு என்ன பிரயோஜனம் என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரை நோன்பு அல்லாஹ்வுக்கு தேவையில்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த நோன்பு இது போன்ற கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும். இந்த நோன்பு நம்மிடத்துல பல்வேறு அழகிய பண்புகளை உண்டாக்குகின்ற விதத்தில் இருக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், மதியானம் எட்டு மணிக்கு நாஸ்டா சாப்பிடலைன்னா தாங்க முடியாது. ஒரு மணிக்குள்ள சாப்பாடு வந்தாகணும். எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒரு மனிதர் அமர்ந்து ஆறு மணி ஆறு இருபது ஆகும்போது உணவை பார்த்தா ஒரு ஆசை, கஞ்சி கொட்ராவை பார்த்த உடனே ஒரு வகையான சந்தோஷம். இன்னும் ரொம்ப பேர் திரும்ப திரும்ப பார்ப்பார்கள் நேரத்தை, ஒன்னும் ஆயிடுச்சா, இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு, எல்லாவற்றையும் அடக்கி இருக்கிற போது அந்த உணவை பார்க்கிற போது ஒரு உணர்வு வரும். இந்த உணவைத்தானே அல்லாஹ் காலம் முழுக்க நமக்கு இலகுவாக கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கின்ற அல்லாஹ்வின் மீது நன்றி செலுத்துகிற பண்பு வர வேண்டும். பல லட்சம் மக்கள் இது போன்ற உணவன்றி வாழுகிறார்களே என்கின்ற உணர்வு உணர்வு நமக்கு அங்கே பிறக்கிறது. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற சிறப்பை உணர்கிற போது நன்றி செலுத்துவதாக அந்த நோன்பு மாறுகிறது. இப்படி பல்வேறு பண்புகளை இந்த ரமலான் மாதம் நம்மிடம் உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஒரு மாத கால பயிற்சி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த பயிற்சி காலம் முழுக்க நம்மிடத்தில் நின்று நிலைக்க வேண்டுமானால் இந்த நோன்புகளை முழுமையாக இறையச்சத்தோடும் தக்வாவோடும் பேணுதலோடும் அவற்றை நாம் முழுமைப்படுத்துகிற போது பல்வேறு பாக்கியங்களை அல்லாஹ் நமக்கு வழங்க காத்திருக்கிறான். இந்த நோன்பினுடைய எல்லா சிறப்புகளையும் நமக்கு நிறைவாக அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இந்த புனித ரமலான் மாதத்தில நிறைவான மன்னிப்புகளை நமக்கு வழங்குவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.